இந்நாளே பொன்னாளே.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ஸ்மார்ட் போன் வைத்திருப்போர் பலர் கடந்த சில நாட்களாகவே ஜிப்லி செயற்கை நுண்ணறிவு மூலமாக புகைப்படங்களை எடிட் செய்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். ஆனால் இந்த ஜிப்லி ஆப் பயன்படுத்தும் நபர்கள் அதிலுள்ள ஆபத்துகளை கண்டறிய தவறுகின்றனர். பொதுமக்கள் ஜிப்லி புகைப்படங்களை எடிட் செய்வதற்கு தங்களின் பயோமெட்ரிக் தரவுகளை ஏஐ செயலிகளிடம் தெரிவிக்கின்றனர். அவை பல்வேறு மோசடிகளுக்கு வழிவகுக்கும் என எச்சரிக்கும் காவல்துறையினர் இவை தேவைதானா என ஒரு நிமிடம் சிந்தித்து செயல்பட வேண்டும் என்று அறிவுறுத்துகிறார்கள். இதுகுறித்து கலைஞர் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த தொழில்நுட்ப வல்லுநர் முரளிகிருஷ்ணன் சின்னத்துரை, அண்மை காலங்களில் chat G P T, Grok A I, Gemini போன்ற செயற்கை நுண்ணறிவு செயலிகள் தங்கள் மெஷின் லேர்னிங்கை மேம்படுத்த மக்களிடமிருந்து மறைமுகமாக தரவுகளை பெறும் நோக்கில் உருவாக்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருவதாக தெரிவித்தார். இதன் மூலம் மனிதர்களின் அனைத்து தனிப்பட்ட அடையாளங்களை எடுத்து இந்த கருவியை பயிற்சி அளிக்க பயன்படுத்தப்படுவதாக தெரிவித்துள்ளார். மேலும் பயன்பாட்டாளர்களின் புகைப்படங்கள் எந்த விஷயங்களுக்கு பயன்படுத்தப்படும் என தெளிவான விளக்கமும் தரப்படவில்லை என தெரிவிக்கும் முரளிகிருஷ்ணன், இதன் மூலம் டீப் ஃபேக் ஆபாச படங்கள் போன்றவற்றை தயாரிக்க பயன்பாட்டாளர்களின் தரவுகளை பயன்படுத்தப்பட வாய்ப்புள்ளதாகவும் கூறுகிறார்.
ஓப்பன் ஏஐ, கிராக்கு, அதாவது ட்விட்டரோட கிராக், எக்ஸ் தளத்தோட கிராக் ஏஐ, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜெமினை, கோபைலட், இந்த மாதிரியான நிறுவனங்களுக்கு வந்து டேட்டாவை வந்து அதிகமாக அந்த மிஷின் லேர்னிங்காக தேவைப்படக்கூடிய, அந்த கருவி கற்றலுக்காக தேவைப்படக்கூடிய டேட்டாவை வந்து வாங்குறதுக்காக ஒரு செயற்கையாக உருவாக்கப்பட்ட ட்ரெண்டு தான் இந்த கிப்லி ட்ரெண்டு இப்போ வந்து இதாகிட்டு இருக்குது. இதனால் வந்து என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னாக்கா, ஒருவேளை இந்த நிறுவனம் வந்து ஒரு வகையான ஆள்போலிகளை தயாரிப்பது, ஆள்போலி அப்படின்னாக்கா டீப் ஃபேக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆள்போலிகளை வந்து தயாரிப்பதற்காக, இல்லை டீப் நியூட்ஸ் மாதிரியான கண்டென்ட் ஜெனரேஷனுக்கு பயன்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் இருக்கக்கூடிய இது இருக்குது.
இது போன்ற செயலிகள் மூலம் பொதுமக்கள் யாரேனும் பாதிப்படைந்தால் ஒன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எண் அல்லது cyber crime dot G O V dot in என்ற இணையதளத்தில் புகார் அளிக்கலாம் என தெரிவித்த முரளிகிருஷ்ணன், இது போன்ற ட்ரெண்ட் மோகத்திற்குள் சிக்காமல் மக்கள் தங்கள் தரவுகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்கிறார்.
ஒன் நைன் த்ரீ ஜீரோ அப்படிங்கக்கூடிய இலவச அழைப்பு எண் இருக்குது. அதுக்கு அழைத்து நீங்கள் இந்த மாதிரியான இதை இது பண்ணுங்கள். அதேமாரி cyber crime cyber crime dot G O V dot I N அப்படிங்கக்கூடிய இணையதளத்தில் வந்து இதை முறையாக இதுக்கான குறித்து கம்ப்ளைண்ட்டை வந்து ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். தயவுசெய்து இப்படியான வந்து இந்த மாதிரியான மோகங்களில், ட்ரெண்டு மோகங்களில் சிக்காமல் நீங்கள் உங்களோட தரவுகளை வந்து கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது இருக்குது.
வளர்ந்து வரும் உலகில் தொழில்நுட்பத்தின் அபரிமிதமான வளர்ச்சியில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. அதில் சமீபத்தில் ghibli Art எனும் கலை பயன்பாடு மக்கள் மத்தியில் பரவலாக அதிகரித்து வரும் நிலையில் போலியான இணையதளத்தின் மூலம் தங்கள் தரவுகளை அனுமதியில்லாமல் மோசடி செய்ய வாய்ப்புள்ளது என தொழில்நுட்ப வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர். எனவே மக்கள் இதுபோன்ற சிக்கல்களில் சிக்கிக் கொள்ளாமல் தங்கள் தரவுகளை பாதுகாப்போடு இணையதளங்களில் கையாள வேண்டும் எனவும் தெரிவிக்கின்றனர். கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக ஒளிப்பதிவாளர்கள் சங்கர் மற்றும் சுந்தருடன் செய்தியாளர் அன்வர் சதாத்.
நாளே பொன்னாளே.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.